Hello friends, இந்த உலகத்தில் பயம்னா என்னன்னு தெரியாத ஒரு விலங்கான மற்றும் தன்னை விட உருவத்தில் பெரிய விலங்கு கூட வெறித்தனமாக கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த விலங்கு தான் இந்த தேன்வழி கரடி. இன்னொரு பக்கம் பூனை குடும்பத்தைச் சேர்ந்த வெறித்தனமா வேட்டையாடி கொல்லக்கூடிய சிறுத்தையும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இந்த ரெண்டு விலங்குகளுமே சரிக்கு சமமான சக்தி வாய்ந்த விலங்குகள். இது யார் ஜெயிப்பான்னு சரியா சொல்லணுமா? இது ரெண்டுக்குள்ள வேகம், கடிசக்தி, வேட்டையாடும் திறன் போன்ற எல்லாத்தையும் பார்க்கணும். முதல்ல இது ரெண்டுக்குள்ள உடல் அளவுல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவு பொறுத்த வரைக்கும் தேன் பேஜர் விட சிறுத்தைகள் பெருசு. அதாவது ஒரு சிறுத்தை குறைஞ்சபட்சம் 70ல இருந்து 200 பவுண்ட் எடையுள்ள தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாம 6 அடி நீளமும் 2.3 அடி உயரமும் இருக்குமா. அதே சமயம் தேன் பேஜர்களை பொறுத்த வரைக்கும் வெறும் 11ல இருந்து 40 பவுண்ட் எடை மட்டும் தான் இருக்குமா. அதிகபட்சமா 2.5 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. உடல் அளவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சிறுத்தைகளுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, இதுக்கு ரெண்டுக்குள்ள வேகத்தை பத்தி பார்ப்போம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் தேன் பேஜர்கள் அதிகபட்சமா 15ல இருந்து கிட்டத்தட்ட 20 மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். உண்மையிலே இந்த வேகம் ஒரு நல்ல வேகம் தான். அது மட்டும் இல்லாம தேன் பேஜர்கள் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு விலங்கா. அதே சமயம் சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மணிக்கு 70 மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சிறுத்தைகளுக்கே நன்மை இருக்கு. சரி, இதுக்கு ரெண்டுக்குள்ள பாதுகாப்பை பத்தி பார்ப்போம். சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் சிங்கம், புலி, ஜாக்வார் போல ஒரு உச்சி வேட்டையாடும் விலங்கு இல்ல. அதோட அதிகபட்ச பாதுகாப்பே அதோட வேகம், அதோட திருட்டுத்தனம் மற்றும் அதோட புத்திசாலித்தனம். அது மட்டும் இல்லாம மரம் ஏறும் திறன் ஒரு சிறந்த பாதுகாப்பா இருக்கு. அதே சமயம் ஒரு தேன் பேச்சர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான உடல் பாதுகாப்பு வச்சிருக்கு. அதோட தடினமான தோல் கிட்டத்தட்ட கால் அங்குலம் தடிமன் கொண்டதான். அது மட்டும் இல்லாம அதோட தோல் தளர்வானது, மீள்தன்மையும் கொண்டது. அதாவது ஒரு மிகப்பெரிய விலங்கு கடிச்சா கூட தோலை வழுக்கி திரும்ப கடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய விலங்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான கெட்ட துர்நாற்றத்தை வீசக்கூடியது. அது மட்டும் இல்லாம இதோட தோல் ரொம்பவுமே கனமானது. அதாவது ஒரு ஈட்டி வச்சு குத்துனா கூட அந்த ஈட்டி ஏறாங்க தான். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இதோட தோல். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தேன் பிச்சர்களுக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறனை பார்ப்போம். ஒரு சிறுத்தை நல்ல வேட்டையாடுற விலங்கா இருந்தாலும் ஒரு சிங்கம், புலி, ஜாக்குவார் போல ஒரு வலுவான கடிசக்தி இல்லை. ஒரு சிறுத்தையோட கடிசக்தி அதிகபட்சமா 300ல இருந்து 320 பீச அழுத்தத்தில் இருக்குமா. ஆனா இருந்தாலும் தன்னோட 2 அங்குலம் நீளமான கூர்மையான கோரை பற்களை வச்சு தான் வேட்டையாடுற விலங்கோட கழுத்தையோ தலையோ குறி வச்சு ஒரே கடியில கடிக்குமா. அது மட்டும் இல்லாம கூர்மையான நகங்களையும் வச்சிருக்கு. ஒரு தேன் பிச்சர் பொறுத்த வரைக்கும் அதுவுமே சாதாரணமானது இல்லையா. தன்னோட உடல் அளவோட பல மடங்கு ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததான். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1 அங்குலம் நீளமான கூர்மையான கோரை பற்களையும் வச்சிருக்கு. அதோட தாடைகள் ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததான். அதாவது ஒரு பெரிய ஆமை ஓட்ட கூட அசால்ட்டா கடிச்சு உடைக்க கூடிய அளவுக்கு அதோட தாடைகளுக்கும் பற்களுக்கும் சக்தி இருக்கு. ஆனா இருந்தாலும் சிறுத்தைகளோட ஒப்பிடும் பொழுது தாக்குதல் திறன்கள்ல சிறுத்தைகளுக்கே கொஞ்சம் அதிக நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். அந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஒரு சிறுத்தையை தேன் பிச்சர் துரத்துற வீடியோவை நீங்க இணையதளத்துல பார்க்கலாம். ஒரு சிறுத்தை ஒரு தேன் பிச்சரை கொல்லணும்னு நினைச்சா கண்டிப்பா கொல்ல முடியும். ஆனா இருந்தாலும் தேன் பிச்சரோட கடி, கீறல், அவரோட கெட்ட துர்நாற்றம் ஒரு சிறுத்தைக்கு ஒரு பெரிய அடியை கொடுக்கும். அப்படியே சண்டை போட்டு வேட்டையாடி கொன்னா கூட ஒரு சிறுத்தையால தேன் பிச்சரை சாப்பிடுறது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். அதுக்கு காரணம் அதோட தோல். அதனால சிறுத்தை தேன் பிச்சருக்கு பயந்து போல விட்டு போகுது. ஒரு தேன் பிச்சரோட அதிகபட்ச நன்மை அதோட தோல், கூர்மையான நகல் மற்றும் பற்கள் தான். அதே சமயம் சிறுத்தை பொறுத்த வரைக்கும் உடல் அளவு, வேகம் மற்றும் போர்த்திறன் இது மூணுலையுமே சிறுத்தை மிக தெளிவா இருக்கு. நீங்க நினைக்கலாம் ஒரு தேன் பிச்சரோட தோல் ரொம்பவுமே வலுவழுப்பானதே, ஒரு சிறுத்தையால எப்படி கடிச்சு கொல்ல முடியும்னு. ஒரு சிறுத்தைக்கு நல்லாவே தெரியும் தேன் பிச்சரை எங்கே கடிக்கணும்னு. தன்னோட வேகத்தை பயன்படுத்தி தேன் பிச்சரோட மண்டையோட கடிச்சிச்சுன்னா கண்டிப்பா சண்டை முடிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் இந்த சண்டையில கண்டிப்பா சிறுத்தையே ஜெயிக்கும். இந்த வீடியோ புரிஞ்சா.